Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம் சார். இன்னைக்கு இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சௌந்தர்யா ரயான் லவ் மேட்டர். அது எல்லா சேனல்ஸ்லையும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அண்ட் அதுக்கு பின்னாடி ஒரு சீக்ரெட் இருக்குது, அது என்னன்றதை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ், இந்த ஸ்கூல் டாஸ்க் அப்படின்னதுமே எல்லாருக்குமே வந்து நான் தான் ஸ்டூடெண்ட்டாக இருப்பேன், டீச்சர்லாம் எனக்கு வேணாம், நான் ஸ்டூடெண்ட்டாகவே இருந்துக்கிறேன் அப்படின்றாங்க. அதுவும் நம்ம ஜாக்லின்லாம், ஐயோ எனக்கு எப்படியா ஸ்டூடெண்ட் கிடச்சா பரவாயில்ல சார், ரஞ்சித் சார் கிட்ட எனக்கு கிடச்சா பரவாயில்ல சார், நான் எனக்கு இந்த குழந்தையா பெர்ஃபார்ம் பண்ணணும்னு ரொம்ப ஆசை சார் அப்படின்ட்டு அந்த வாயை ஒன்று வச்சு காமிச்சாங்க பாருங்க. அப்படியே வாயில நங்கு நங்குன்னு குத்தலாமான்னு தான் இருந்தது. உடனே ஜாக்லின் சப்போர்ட்டர்ஸ், உங்களுக்கு வன்மங்க ஜாக்லின் மேலே அப்படின்வீங்க. ஆமாங்க வன்மம் தாங்க, அவன் என் மாமா மச்சான், எனக்கும் அவனுக்கு வாய்க்கா தகராறு இருக்கு, எனக்கு வன்மத்தை கொட்டுறதுக்கு. ஏங்க நீங்க வேற, அவங்க கேம் அப்படிதான் விளையாடுறாங்க, அதை சொன்னா உங்களுக்கு வன்மம் அப்படின்வீங்க. ஏன்னா ஸ்டூடெண்ட்டுன்னு கான்செப்ட் கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க கிரிஞ்சாக பண்ணியிருப்பாங்க மேபி. ஆனால் டாஸ்க் மாறலாம். ஏன்னா முதல் ரெண்டு நாட்கள் வந்து டீச்சராக இருக்கவங்க அப்புறம் ஸ்டூடெண்ட்டாக மாறுவாங்க, ஸ்டூடெண்ட்டாக இருக்கவங்க டீச்சராக மாறுவாங்க. அந்த கான்செப்ட்ல நம்ம வேறு வேறு வழியில் பார்த்து தான் ஆகணும். ஆனால் அதே மாதிரி சௌந்தர்யாக்கும் ஒரு ஆசை, ஐயோ எனக்கு ஸ்டூடெண்ட்டாக கிடைச்சா நான் சூப்பராக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ரோல் அவங்க யோசிச்சு வச்சிருக்காங்க. அதாவது நம்மளோட ஜெஃபை கூப்பிட்டு சொல்கிறாங்க, டேய் இந்த ஸ்கூல் டாஸ்க்ல நம்ம ரயானுக்கும் ஸ்டூடெண்ட்டாக கொடுத்தாங்கன்னா நான் ஒரு லவ் ஸ்டோரி வந்து பண்ண போகிறேன், நானும் ரயானும் லவ் பண்ணுற மாதிரி, அவனுக்காக ஹாஸ்டல்லாம் எகிரி குதிச்சு அவனை போய் பார்க்க போகிற மாதிரி. பட் இருந்தாலும் அவனு இப்போ கேர்ள்ஸ் ஹாஸ்டலில் தான் இருக்கான். பட் இருந்த மாதிரி இந்த மாதிரி ஹாஸ்டல்லாம் எகிரி குதிச்சு போனால் செம்மையாக இருக்கும்ல, நான் அப்படியே அவங்க கூட ஒரு லவ் ஸ்டோரி ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. அண்ட் ஜெஃப்ரி சொன்னார், அப்படியா அப்போ ஒரு ட்ரையாங்கல் லவ் ஸ்டோரி பண்ணு, ரயான் வந்து உன்னை லவ் பண்ணுற மாதிரியும் உன்னை வேற ஒருத்தர் லவ் பண்ணுற மாதிரியும், அப்போ அவனுங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி ஒன்று ட்ரை பண்ண அப்படின்னாங்க. அது வந்து நம்ம சாச்சனாவோட ஸ்டோரியா. ஏன்னா சாச்சனா சொல்லியிருக்காங்களாம், அவங்களோட அழகில் மயங்கி பத்து இருபது பசங்களாம் சேர்ந்து அடிச்சுக்கிட்டானுங்களாம், எனக்கு தான் சாச்சனா வேணும், எனக்கு தான் சாச்சனா வேணும் அப்படின்லாம் சண்டை போட்டுக்கிட்டாங்களாம். அதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு. சாச்சனாக்காக பசங்க அடிச்சுக்கிட்டாங்கன்னு சாச்சனா ஒரு நாள் அன்னைக்கு சொன்னா, அதுவும் இருபது பசங்க அடிச்சுக்கிட்டாங்கன்னு, அந்த மாதிரி நீயும் ஒன்று பண்ண நல்லா இருக்குமே அப்படின்னாங்க. ஏன்னா ஸ்டூடெண்ட்டு அப்படின்னாலே உங்களுக்கு இந்த லவ் கான்செப்ட் விட்டு வேறு எதுவுமே பண்ணாத, இந்த பழைய சீசன்ஸ்லாம் பார்த்து வச்சு மண்டைக்குள்ளே அதெல்லாம் போட்டு ஏற்றி வச்சு லவ் கான்செப்ட் ட்ரை பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அண்ட் சௌந்தர்யாவை எத்தனை பேர் நம்ம நோட்டீஸ் பண்ண மறந்துட்டோம் அப்படின்றது தோணுது. ஏன்னா இப்போ சௌந்தர்யா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. முதல் ரெண்டு வாரங்கள் எனக்கு பேச தெரியாது, உங்களை மாதிரி ஆக்ட் பண்ண தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு ஷெல்குள்ளேயே இருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக டே பை டே அவங்க எந்த கான்செப்ட்னாலும் அதில் இன்வால்வ் ஆகுறாங்க, எந்த டாஸ்க்கு என்ன மீட்டிங் எல்லாத்துலேயும் உள்ளே போகிறாங்க, அவங்க இன்வால்மெண்ட் காட்டுறாங்க. ஸோ சௌந்தர்யா எல்லாத்துலேயுமே ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அப்படின்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. போன வாரங்கள் பெஸ்ட் பர்ஃபார்மர்லேயும் நம்ம சௌந்தர்யாவை சூஸ் பண்ணோம். ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னா, கிராஜுவலாக ஒருத்தர் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும்போது நம்ம அவனை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போது எடுத்ததுமே முத்து வந்து ஸ்டார்டிங்லேருந்து அடித்து ஆடுறார், அவர் மேலே நம்ம ஒரு ஒரு பாயிண்ட்ல வைக்கிறோம், இவங்கெல்லாம் ஒரு நல்ல ஸ்டூடெண்ட், ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற ஸ்டூடெண்ட் அப்படின்ற ரேஞ்சுக்கு பார்க்குறோம். ஆனால் அவங்க அந்த ஹண்ட்ரட் மார்க்ஸ்லேருந்து கொஞ்சம் கம்மியாகி ஒரு நைன்ட்டி எயிட்டி மார்க்ஸ்க்கு வந்தால் கூட நமக்கு என்ன தோணுது, ஏன்னா நம்ம அந்த ஒரு டாப்பர் அப்படின்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட் கொஞ்சம் ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட இந்த வாரம் அவன் பண்ணலைங்க, முத்து பாருங்க எவ்வளோ பெரிய ஒரு நல்ல ஒரு கண்டஸ்டன்ட், ஆனால் இந்த வாரம் அவன் பேசல அப்படின்னு சொல்லி அவனை ஃபர்ஸ்ட்டில் தூக்கி போடுறீங்க. ஆனால் முத்துவை விட லோவாக பெர்ஃபார்ம் பண்ணுற சௌந்தர்யா உங்களுக்கு பெஸ்ட்டில் வராங்க அப்படின்னு, ஏன்னா அவர்கிட்ட இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. ஏன்னா இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு முத்து நூறு மார்க் எடுக்கிற பையன் எண்பது மார்க் எடுத்தா முத்துவை நீங்க வந்து ஃபர்ஸ்ட்னு சொல்றீங்க.
ஆனால் அதுவே ஜீரோல இருந்த சௌந்தர்யா ஒரு ஃபிஃப்டி மார்க் ஸ்கோர் பண்ணால் கூட செம்ம இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதுதான் நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் நம்ம யோசிக்கிறது. வாரம் வாரங்கள் உங்களுக்கான அந்த க்ரோத் இருக்கணும் அப்படின்னு. ஸோ அதை சௌந்தர்யா தெரிஞ்சு இதை தான் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இனிஷியலாக ஒன்றுமே தெரியாத மாதிரி இருந்தாங்க. ஆனால் இப்போ ஒவ்வொரு கேம்லேயும் சரி ஒவ்வொரு டாஸ்க்லேயும் சரி பயங்கரமாக இன்வால்வ் ஆகுறாங்க, எல்லா ஸ்ட்ராட்டஜியும் பண்ணுறாங்க. இப்போ அருணோட அந்த அஞ்சு ரிப்பனை எப்படா பிடுங்கிறது அப்படின்னு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. நேற்று தர்ஷிகா சொன்னாங்களே அருண் கிட்ட, இன்னொரு தடவை நீங்கள் எனக்கு டாஸ்க் கொடுத்தா நான் பண்ண மாட்டேன்னு ஒரு பிரச்சனை பண்ணாங்களே தர்ஷிகா, அதுக்கு நீங்கள் ஒரு ரிப்பனை பிடிங்கிருக்கலாம். அப்புறம் நேற்று அன்ஷிதாக்கு நைட் சாப்பாடு பசங்க கொடுக்கல இல்லையா, இதுக்கு ஒரு ரிப்பனை பிடிங்கிருக்கலாம். அருண் கிட்ட இருந்து அழகா ரெண்டு ரிப்பனை புடுங்கிருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஸோ அவங்க கேம் பார்த்தோம் அப்படின்னா பயங்கர இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. அவங்க அதை கிராஜுவலாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இனிஷியலாக ஒரு சாஃப்ட் அண்ட் செட்டிலாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ பண்ணும்போது எஸ் அந்த பொண்ணு இம்ப்ரூவ்மெண்ட் காட்டுது அப்படின்னு எல்லாரும் நோட்டீஸ் பண்ணணுன்றது தான் சௌந்தர்யோட கேம் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு டாஸ்க்கு கொடுக்கும்போதே இனி அதுக்கு என்ன மாதிரி எடுக்கணும் அப்படின்ற ப்ரிப்ரேஷன் அவங்களுக்கு தெரியுது. எந்த ஒரு டாஸ்க்கை கொடுத்தா நம்ம தெரிவோம், இந்த டாஸ்க்ல எதை பண்ணால் நம்ம ஹைலைட்டிங்காக தெரிவோம் அப்படின்னு யோசிக்கிறாங்கன்னா ஒன்றுமே தெரியாத பொண்ணு கிடையாது சௌந்தர்யா. நான் ஏன்னா இனிஷியலாக நான் சௌந்தர்யா அப்படி தான் நினச்சேன், she is very Innocent, அவங்களுக்கு தெரியல அப்படின்னு நினச்சேன். பட் அவங்க ரொம்ப அழகாக ஒரு கேம் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் ஆப்வியஸ்லி இது ஒரு மைண்ட் கேம் அப்படின் போது நம்மளை அழகாக அவங்க டியூன் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ ஃபார் லைவ்ல வெறும் வெறும் இன்ட்ரெஸ்டிங்காக எதுவும் நடக்கல. ஏன்னா அந்த உள்ள செட்டெல்லாம் போடணும் அப்படின்றதுக்காக இவங்க எல்லாரையும் பெட்ரூம்ல வச்சு லாக் பண்ணிட்டாங்க. அண்ட் இப்போ தான் அவங்க சமைச்சிட்டு இருக்காங்க. அதுவும் தீவிரமான சமையல்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. பிரியாணி ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க சாச்சனா. பிரியாணிக்கு கடுகு போடுறாங்க. பக்கத்துல நம்ம மாஸ்டர் செஃபான விஷாலும் இருந்து ஆ கொஞ்சம் கடுகு போடு பட்டகிராம் போடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அந்த மாதிரி ஒரு பயங்கரமான பிரியாணி எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸோ சோஃபார் இப்போ தான் சமைச்சிட்டு இருக்காங்க. இனிமேல் தான் கண்டென்ட் வெளிவர போது பயங்கரமா இருக்கும். அது செகண்ட் ப்ரோமோல ஜாக்லினை வர்ஷினி வச்சு செஞ்சாங்க இல்லையா, நீங்க ஒரு டீச்சர் மாதிரி பிஹேவ் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஏன்னா இவங்க சொன்னாங்க பிரின்சிபலாக இருந்தாலுமே மாரல்ஸ் தெரியணும் அப்படின்னாங்க. எந்த ஸ்கூல்லடா டீச்சர் பிரின்சிபலை இந்த அளவுக்கு ஹர்ஷா பேசி நான் பெருசா பார்த்ததில்லை. பட் ஜாக்லின் ஒரு புரட்சி டீச்சர் இல்லையா, பட் வர்ஷினி இதுதான் சான்ஸ் அப்படின்னு ஜாக்லினை வச்சு செஞ்சுட்டு போனாங்க. இந்த மாதிரி என்னென்ன சம்பவங்கள் நடக்குது அப்படின்றது டாஸ்க் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் சுவாரஸ்யமான எல்லாத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.